அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo ரொம்ப கோவமாக இருக்காங்க கார்த்திக். அந்த நிலா என்னை விட்டு போயிட்டாலேன்ட்டு நிலாவுடைய அப்பா கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க மாப்பிள்ளை பார்த்துக்கலாம், இன்னும் என்ன என் மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுட்டு இருக்க நீனுவாங்க. பின்ன உன் பொண்ணு வேற ஒருத்தர், அதுவும் கார் டிரைவரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அவன் என்னோட என்னையா இதாக இருக்கான், அந்த அளவுக்கு பிச்சைக்கார நாயாக இருக்கான். ஆனால் அவன் என்னடனா அவன் பின்னாடிலாம் போயிருக்கான்றாங்க. இது என்னால் ஏற்றுக்கவே முடியலன்ட்டு நிலாவை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக கேவலமாக பேசுகிறாங்க. போதும் மாப்பிள்ள நிப்பாட்டிக்கோங்க, ஏன் கோவம் வருதான்றாங்க. அப்போ உன் பொண்ணு பண்ண விஷயத்துல எனக்கு கோவம் வராதா, உன் பொண்ணு பண்ணது கோவம் தானேன்றாங்க. எனக்கு அப்போ கோவம் வர்றது நியாயம் தானே அப்படின்ட்டு பயங்கரமாக சண்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள ஒரு அளவுக்கு மீறி தான் நீங்கள் ரொம்ப போய்கிட்டு இருக்கீங்க மாப்பிள்ளன்றாங்க. நான் ரொம்ப போறேன்னா அதுக்கு ஒழுங்காக இருக்கணும் உன் பொண்ணு அப்படின்றலாம் சொல்லிட்டு கார்த்திக் நிலாவுடைய அப்பா கிட்ட சண்டை போடுறாங்க. ஏய் போதும் நிப்பாட்டியான்றாங்க. என் பொண்ணு சரியானவனை தான் சூஸ் பண்ணிட்டு போயிருக்கான்றாங்க. சும்மா நீ அது இதுன்னு பேசிட்டு இருக்காது, இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா நானே என் பொண்ணு வாழ்க்கை நினைச்சு ஒவ்வொரு நிமிஷமும் கவலைப்பட்டு இருப்பேன்றாங்க. இப்படி ஒரு ராட்சசனா இருக்க நீ உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போய் ஏன் மக கஷ்டப்படுறதுக்கா, வேண்டாம், அவள் இப்படியே சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், நான் ஒரு பாலங்க இதில் வந்து தள்ளணும்னு நினச்சிருக்கேன் பாரு என் பொண்ணு, ஆனால் எப்படியோ என் பொண்ணு வேற ஒருத்தனை சூஸ் பண்ணிட்டு போயிட்டா, ஏழைப்பட்டவனா இருந்தாலையும் அவள் சந்தோஷமா இருப்பா அப்படின்ட்டு நிலாவுடைய அப்பா பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட கார்த்திக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. என்னையா என்ன அப்பாவும் மகளும் பிளான் பண்ணி தான் இதை பண்ணீங்களான்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்கு.